JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம். இந்தியாவில் வந்து எல்லா மாநிலத்திலையும் வந்து ஒரு மாநில கட்சி ஒரு தேசிய கட்சி, இல்லைன்னா ஒரு தேசிய கட்சி இன்னொரு தேசிய கட்சி, இப்படிதான் ஃபார்மெட் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ரெண்டுமே ஆட்சி செய்கின்ற அல்லது ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கிற ரெண்டுமே திராவிட கட்சிங்கிற கான்செப்ட் இருக்கு. தேசிய கட்சின்னு ஒன்று 67க்கு அப்புறம் இல்லாமலே போயிருச்சு. இப்போ கர்நாடகாலையும் காங்கிரஸ் தோத்துருக்கு, கேரளாலையும் காங்கிரஸ் தோத்துருக்கு, கம்யூனிஸ்ட் மாறி மாறி வரும், வெஸ்ட் பெங்கால் நிறைய இடத்துல காங்கிரஸ் அடி வாங்கியிருக்கு. ஆனால் தேசிய கட்சிங்கிற கான்செப்ட் இல்லாமல் போனதே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் தேசிய கட்சிங்கிற ஒரு கான்செப்டே இல்லை. ஸ்தாபன காங்கிரஸ் இல்லை, சுதந்திரா கட்சி இல்லை, பிரஜா சோசியலிஸ்ட் இல்லை, ஜனசங்கம் இல்லை, பாஜக இல்லை, காங்கிரஸ் இல்லை. இது எல்லாமே இப்போ இங்கே வந்து உதிரி கட்சிகளாக தான் இருக்குது, அல்லது கூட்டணி வைக்கக்கூடிய நிலையில தான் இருக்குது. ஏன் தேசிய கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு 10, 20 இல்லை 70 ஆண்டுகளாகியும் அதுக்கான அறிகுறியே தெரியாத நிலை தமிழ்நாட்டில் இருக்கே, அது காரணம் என்ன? அந்த நிலையை அண்ணா காரணங்கிறாங்க. அண்ணா அப்படி என்ன செஞ்சாருன்னு பாக்குறீங்க நீங்க?
அண்ணா காரணம்னு சொல்ல மாட்டேன், அண்ணா அதை பிரபலப்படுத்தினார்னு வேணா சொல்லலாம். விந்திய மலைக்கு கீழே என்னைக்குமே தேசிய கட்சிகள் இருந்தது இல்லைங்க. தேசிய கட்சிகள் இருந்ததே கிடையாது. வெள்ளையர்களை எதிர்த்து நிஜமா போராடினது தமிழ்நாடு தான். விட்டா ஆந்திரா, கொஞ்சம் கர்நாடகா, கேரளாவெல்லாம் பெருசாக நடந்தது. அப்போ வந்து அதெல்லாம் வந்து எல்லாம் ஒன்றா இருந்ததுனால இதெல்லாம் நடந்தது.
மாப்பிள்ளாக்கள்
கிட்டூர் சின்னம்மா கர்நாடகாவில், அல்லூரி சீதாராமராஜு ஆந்திராவில், இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்து பூலித்தேவன், வேலு நாச்சியார், மருதுபாண்டியர்கள், கட்டபொம்மன், இது மாதிரி வெள்ளையர்களை தோற்கடித்த ஒரே மன்னர் வந்து இந்தியாவை பொறுத்தவரையிலும் வேலு நாச்சியார் ஒருத்தி தான். வேற யாருமே தோற்கடிக்கல.
அவங்களாம் சரண்டர்.
மற்றவங்களாம் செத்து போயிட்டாங்க, தோத்து போயிட்டாங்க, போராடவே இல்லை. ஜான்சி ராணி ஒருத்தி தான், லட்சுமிபாய் அவள் ஒருத்தி தான் வெள்ளையர்கிட்ட இது பண்ண ஒரு அவளை கொண்டு போயிட்டாங்க. அவள் ஒருத்தி தான் எதிர்த்து பேசணும், வேற யாருமே வடநாட்டு போராட்டங்களே கிடையாது. இந்திய சுதந்திரம் அடைஞ்ச போது, அதாவது இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்கறதுன்னு முடிவு எடுத்த போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜனநாயகத்தை பழக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா 1920கள்லேயே தேர்தல் ஒன்று வச்சாங்க. தேர்தல் ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு தேர்தல் எப்படின்னாக்கா, இன்கம் டேக்ஸ் கட்டணும், சொந்த வீடு வச்சிருக்கணும், இவ்வளோ படிச்சிருக்கணுங்கிறவங்களுக்கு தான் ஓட்டு உரிமை, எல்லாத்துக்கும் ஓட்டு உரிமை கிடையாது. அது மாதிரி வச்சுட்டாங்க. வச்சதுனால வந்து குறிப்பிட்ட ஒரு சாரார் தான் ஓட்டு போட்டாங்க. அப்போ என்னன்னா வடக்குல எல்லாம் வந்து காங்கிரஸ் சார்பில் வெற்றிகள் வருது. விந்தியமலைக்கு கீழே முழுக்க முழுக்க ஜஸ்டிஸ் பார்ட்டி. ஜஸ்டிஸ் பார்ட்டியில் அன்னைக்கு யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பனகல் ராஜா, பொப்பிலி ராஜா, வெங்கடகிரி ராஜா, விஜயநகர ராஜா, சிவகங்கை ராஜா, இவங்கெல்லாம் இந்த மாதிரி ராஜாக்கள் மன்னர்கள் பூரா ஜஸ்டிஸ் பார்ட்டி நடத்துகிறாங்க. அண்ணா வந்து பனகல் ராஜா கிட்ட தான் செக்ரட்டரி இருந்தார் அண்ணா.
அறிஞர் அண்ணா.
அந்த மாதிரி மன்னர்களால் ஆதரிக்கப்பட்டு இது வந்து தென்னாட்டில் வரவே இல்லை. 1920 ஆரம்பித்து 38ல் தான் முதல் முறையாக காங்கிரஸ் இங்கே ஜெயிக்குது. ராஜாஜி தலைமையில் ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்தியை கொண்டு வந்தார் ராஜாஜி. இந்தியை கொண்டு வந்த உடனே அதில் தான் அந்த தாளமுத்து, நடராஜன் போன்றவர்கள்லாம் துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டதெல்லாம் அப்போ நடந்தது.
periyar நடராஜன்.
அந்த அந்த போராட்டத்தில் தான் சத்தியவாணி முத்து நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து ஜெயிலுக்கெல்லாம் போனது. அந்த அளவுக்கு நிறைமாத கர்ப்பிணி ஜெயிலுக்கு போனது அவங்க தான்.
இப்போ சத்தியவாணி முத்து அப்ப நிறைமாத கர்ப்பிணியா இருந்தாங்க.
அதனால் அந்த மாதிரி இந்தியை ஆதரிக்க மாட்டேன்னு சொல்லி அப்படின்லாம் இருந்து அந்த ஒரு 2 வருஷம் தான் இருந்தார், போயிட்டார். போனதுக்கு பிறகு மறுபடியும் ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஜஸ்டிஸ் பார்ட்டியில இருந்து சுப்பராயன் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அவர் தான் காங்கிரஸில் மாறுறார்.
ஆமா, 26ல நினைக்கிறேன்.
கட்சி கட்சி இல்லை, 30களுக்கு அப்புறம் தான் நினைக்கிறேன்.
30க்கு அப்புறமா முத்தையா முதலியார் அந்த வகுப்புவாரி உரிமை வந்ததுக்கு அப்புறம் நீதி கட்சி கொஞ்சம் தடுமாறுது. 26க்கு அப்புறம் ஏதோ ஒன்று நடக்குது.
அப்போ தான் அந்த தடுமாற்றம் வந்தது. கம்யூனல் ஜீவோ இடஒதுக்கீடெல்லாம் நீதி கட்சியில் கொண்டு வந்துட்டாங்க.
ம் ம்
கொண்டுட்டது பிறகு இவர் வந்து தான் இவர் தான் கட்சி மாறுறார். ஜஸ்டிஸ் பார்ட்டியிலேருந்து காங்கிரஸுக்கு போய் தான் முதலமைச்சர் ஆகிறார்.
மாறி முதலமைச்சர் ஆறாரு.
அதை தான் ஃபர்ஸ்ட் கட்சி மாறணும் இந்த நாட்டில்.
ம்.
அதுக்கப்புறம் தான் காங்கிரஸ் உள்ளே வருது. காங்கிரஸ் பெருசாக ஜெயிக்கவே இல்லை. ஆந்திராவும் எல்லாம் ஒன்றா இருந்த நேரத்தில் கம்யூனிஸ்டுகள் தான் இங்கே பெருசாக இருந்தாங்க.
ஆமா, 52 முதல் தேர்தலில் கூட கம்யூனிஸ்ட் தான் அதிகம் ஜெயிக்கிறாங்க.
கம்யூனிஸ்டுகள் தான் இங்கே இருந்தாங்க. காங்கிரஸ் வரும் 52ஆம் வருஷம் தேர்தல் நடந்த போது காங்கிரஸ் காலி.
ம். ம்.
64 இடங்கள்லயே என்னமோ வந்து கம்யூனிஸ்ட் வந்து பெருசாக வந்துட்டு
கம்யூனிஸ்ட் தான். இல்ல, இருந்தாலும் இந்தியா முழுவதும் தேசிய கட்சிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தது இல்ல, அது எப்படி இங்க அவ்வளவு எளிதா 49ல ஆரம்பிச்ச திமுக 67லயே ஒரு தேசிய கட்சியை காலி பண்ணக்கூடிய வலிமை எப்படி anna பெற்றார்?
வெள்ளை இல்லை இல்லை, அதாவது என்னன்னா வெள்ளையனை வந்து இது சுதந்திரம் கொடுக்குறேன்னு சொன்னபோது திராவிட இயக்கங்கள் பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம், ம்,
அன்னைக்கே வந்து நம்ம வந்து ஆரிய திராவிட போராட்டம் வந்துருச்சு.
ம்.
வெள்ளைக்காரர்கள் போகும்போது அவங்க கிட்ட யாரா இருந்தான்னு பார்த்தீங்கன்னா பூரா ஆரியர்கள். அதானே அதை வந்து அதை anna வந்து அந்த புத்தகத்தை தானே எழுதினார், ஆரிய மாயைன்னு எழுதுனதுக்கு தானே ஆனால் அவர் ஜெயிலில் தள்ளிட்டாங்க. அதே மாதிரி அதே அடிப்படையில் வந்து ஆசை தம்பி வந்து காந்தியார் சாந்தி அடையன்னு ஒரு புக் எழுதினார். அவரை ஜெயிலில் தள்ளது மாத்திரம் இல்லை, மொட்டையெல்லாம் அடித்து உள்ள தள்ளினார். அந்த அளவுக்கு அவரை கொடுமைப்படுத்தினார். இதனோட அன்னைக்கே வந்து வெள்ளைக்காரன் இதை கையில் வச்சுக்கிட்டு இவங்க எப்படி இந்த தமிழ்நாடு இது இந்தியாவே ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு எழுதினார். அந்த நேரத்தில் தாங்க நம்முடைய தமிழர் வரலாறு எல்லாருமே அழிக்கப்பட்டதெல்லாம் அந்த நேரம் தானே. அதனால் இங்கே வரவே இல்லை. இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாங்க. ஆந்திராக்காரர்கள் தான். இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரகாசம் வர்றார்
ஆமா, 50ல.
49 50 ஆந்திரா.
ஆந்திராக்காரர். அவரை விட்டாக்கா யாரா வர்றாருனாக்கா ஓமந்தூரார் வர்றாரு, ரெட்டியார்.
ஓமந்தூர் ராமசாமி. அவரு குமாரசாமி ராஜா.
அவரு போயிட்டு யார் அவர்? அதுக்கப்புறம் வர்றாருன்னா குமாரசாமி ராஜா தெலுங்குக்காரர். வரிசையாக தெலுங்குக்காரர் தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் கவுத்துறதுக்கு நீங்கள் வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா kamarajar தான் இருந்தார்.
ம் ம் ம்
அவர் யாரையுமே இருக்க விடல. அதனால தான் காந்தி வந்து அவர் வந்து இவர் இருக்கிறவர் இங்கே காங்கிரஸ் வளரவே வளராதுங்கிற மாதிரி அவர் ஒரு கிளிக்குன்னார்.
ம்.
கிளிக்குன்னா குழப்பவாதி, அந்த பேருக்கெல்லாம் கொடுத்தாரு. இப்போ அதெல்லாம் சொன்னால் நம்மளை அடிக்க வருவார்.
kamarajar தானே ஒரு நான் பிராமின் ஃபோர்ஸை காங்கிரஸ்ல வளர்த்தாரு.
தெலுங்கர்கள் வந்து ஃபுல்லாக இருந்ததை வந்து தடுக்கிறதுக்கு அதை இது பண்ணார் அவர்.
உடைச்சது kamarajar தான்.
அப்போ வந்து தெலுங்கர்கள் வந்து வைசாக்கில், அதாவது நான் தான் சொல்கிறேன், ஒரிசா பெர்காம்பூரில் ஆரம்பிச்சு, இது கஞ்சம் டிஸ்ட்ரிக்டில் ஆரம்பித்து திருநெல்வேலி வரலும் தமிழ் மெட்ராஸ் ப்ராவின்ஸ், ஆந்திரா தான் மிகப்பெரிய இடம். அதனால தான் periyar வந்து திராவிட நாடு கொடுக்குறப்போ வேணான்ட்டு போயிட்டார். ஆந்திராக்காரருக்கு டாமினேஷன் ஜாஸ்தி, அவரு வேணான்ட்டார். வெள்ளைக்காரன் வந்து மூணாக தானே பிரிக்கிறதா சொன்னான். பாகிஸ்தான், இந்தியா, திராவிட நாடுன்னா. இவர் மவுண்ட் பேட்டன் கூட்டு போது போக மாட்டார். அம்பேத்கர் அதில் தான் அவர் periyar மேலே கோச்சிக்கிட்டார். இதெல்லாம் அதனால வந்து தேசிய நீரோட்டத்தில் தமிழ்நாடு இருக்கவே இல்லை. தமிழ்நாடு தனியாக பிரிஞ்சதுக்கு பிறகு ஒரு தேர்தல் தாங்க. 52 தேர்தலில் வந்து கம்யூனிஸ்டுகளை தான் திராவிட கழகம் ஆதரிச்சு கம்யூனிஸ்டுகள் பெருசாக விட்டாங்க. அப்புறம் வந்து ராஜாஜி வந்து காங்கிரஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணார். ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்னு காமராஜ் விட்டார். காமராஜர் வந்து பெரியாரை கைக்குள்ளார போட்டுக்கிட்டு அவர் சமாளிச்சிட்டார். 57ல் திமுக தேர்தலில் ஃபர்ஸ்ட் நிற்கிது. அப்போவே அவங்க ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாங்க. நாங்கள் 15 இடம்.
15 சீட்டு இருக்காங்க.
அடுத்ததுல வந்து 62 எலெக்ஷன்ல 52 இடம்,
50 50 சீட்டு.
50 சீட்டு.
50 சீட்டா? ஆ.
15 15 52 52ஆ மாறிச்சு.
ம்
52ஆ மாறின உடனே தான் தடை பண்ணுற அளவுக்கு போனாங்க. நடக்கல. 67 ஆட்சிக்கு வந்துட்டார்.
ம்.
ஏன்னா எந்த காலத்துலையுமே அவங்க காங்கிரஸ் இதை இங்கே இருந்ததே கிடையாது. ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வி அதுலேயே உங்களுக்கு தேசியத்துக்கு தமிழ்நாடு இருந்ததே இல்லை, எந்த காலத்துலையும் இருந்தது.
ஸோ annaக்கு முன்னாடியே எங்க தேசிய தன்மைக்கு எதிரான மனநிலை இருந்திருக்கு. அண்ணாவுடைய ரோல் என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல kamarajar மாதிரி ஒரு தலைவர் இருக்கிறாரு. அவரை விட அண்ணாவை நம்பி மக்கள் வாக்களிக்கக்கூடிய நிலை வந்திருக்கு. தொடர்ச்சியா அண்ணா வந்து ஒரு 2 வருஷம் தான் ஆட்சியில இருந்திருக்காரு. அவர் என்ன மாதிரியான விஷயங்களை இங்க செதுக்கியிருக்காருன்னு பாக்குறீங்க?
அதாவது periyar அண்ணாவும் என்ன பேசுனாங்கன்னா மக்களின் மொழியை பேசினாங்க. நீங்களும் நானும் என்ன நினைக்கிறோமோ, நீங்களும் நானும் என்ன கவலைப்படுறோமோ அதை அவங்க பேசுனாங்க. காங்கிரஸ் வந்து ஜமீன்தார்கள்ட்ட தாங்க இருந்தது. காங்கிரஸ்ல பெரிய ஆள் யாருன்னா கேட்டாங்க வலிவலம் தேசிகர், பூண்டி வாண்டையார், ஈஸ்வர ஐயர், அனந்தராமகிருஷ்ணன், எல்லாம் கோடீஸ்வரர்கள். அந்த காலத்தில் தேர்தலில் கார்ட்டூன் போடுவாங்க. காங்கிரஸ்காரர் எப்படி போடுவாங்கன்னா, ஒரு தொந்தியும் தொப்பையுமா இருந்து வச்சுக்கிட்டு ஒரு ஜிப்பா போட்டுட்டு கதற்குள்ளா போட்டு இருந்தா காங்கிரஸ்காரன்னு அர்த்தம். அப்புறம் ஹிந்தி பேசணும்பாங்க. தமிழ்நாட்டை பற்றி அவங்க கவலையை பட்டுக்கல.
அந்த நேரத்தில் வந்து குடிச்ச anna தான் வந்து சாமானிய, அதாவது நடுத்தர மக்கள்கிட்ட வந்து அரசியலில் கொண்டு போனது anna. kalaingar இன்னும் கொஞ்சம் கீழே கொண்டு போனார். எம்ஜிஆர் தான் குடிசைக்க கொண்டு போனார். எம்ஜிஆர் தான் குடிசைக்க கொண்டு போனவர். அதனால தான் அவங்கள அது நம்ம ஆளுன்னு நினைக்கிற மாதிரி திராவிட இயக்கங்கள் நடந்தது. மெட்ராஸ் கார்பரேஷன் மாநகராட்சி காங்கிரஸ்காரர் காலத்தில் இருந்தபோது கோடீஸ்வரர்கள் தான், தாராச்சேரியன் மாதிரி அவங்களெல்லாம் மேயர் பாப்டு ஹேர் லிப்ஸ்டிக் தடவிக்கிட்டு அப்படி கையில் ஜாக்கெட்டில் வருவாங்க, பார்த்தா பயமாக இருக்கும். அவங்கெல்லாம் மேயர். மேயர்கிட்ட எல்லாம் நம்ம போக முடியாது, கோடீஸ்வரர்கள். திமுக ஜெயிக்குது, ஆப்போ அரசு பட்டியலினத்தை சேர்ந்தவர், டெலிஃபோன் anna தான் தேர்ந்தெடுக்கிறாரு.
anna தான் தேர்ந்தெடுக்கிறாரு.
ஆப்போ அரசு சிவசங்கரன் ரெண்டு பேர், மேயர் வந்து ஆப்போ அரசு, டெப்டி மேயர் வந்து சிவசங்கரன், ரெண்டு பேரும் பட்டியலம்.
ம்.
மேயருக்கு காரும் டெலிஃபோன் வைக்கணும். எங்கே கொண்டு போய் வைக்கிறது? மேயருக்கு வீடு இல்லை.
சரி.
இதுக்கு காருக்காக இவர் இருந்த வீட்டை விட காருக்கு ஷெட்டு கட்டி கொடுத்துச்சு கார்பரேஷன்.
ம், ம், ம்.
அந்த கார் ஷெட்டை இவர் பேர் இருந்துட்டு காரை குடிசையில் நிறுத்தினாரு.
ஓ! <laughs> ஒரு மேயரோட நிலைமை.
அதுதான் அவங்க ரெண்டு பேர்த்து நிலைமை, மேயரோட நிலைமை.
திமுகவுடைய முதல் மேயர்.
திமுக மேயர் ஆப்போ அரசனுடைய சிவசங்கரனுடைய நிலைமை இது.
ம், ம்.
ஃபோனும் இது வைக்கிறதுக்கு வழி இல்லாத அந்த அன்னாடங்காட்சிகள் வந்து மேயராக வந்து உட்காந்தாங்க. அப்பதான் சொல்லுவாங்க, என் மாமனார்லாம் எல்லாம் அவங்க சென்னைக்காரர்கள். அந்த காலத்தில் மழை பெஞ்சதுன்னா அவன் பாட்டுக்கு ஸ்டைலாக போயிடுவான், கவுன்சிலர் பார்க்க கூட முடியாது. இவனுங்க பாருங்க வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு சாக்கடையெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்கானுங்க.
திமுக காரங்க.
ஆமா, அதனால தான் நம்ம
இதெல்லாம் anna எதிர்கட்சியா போராடும் போதா, ஆட்சியில் இருக்கும் போதேவா?
anna அதுக்கப்புறம் தான் ஆட்சிக்கு வந்தார்.
59ல நீங்க சொல்றது 59, 60ல.
60லயே 62லயே வந்துருச்சு, 63லயே வந்துருச்சு இல்லை, கார்பரேஷன் பிடிச்சிட்டாங்க.
ம்.
அதனால தான் சொன்னாங்க 67 நீங்கள் ஆட்சியை பிடிச்சிட்டு போது anna கார்பரேஷன் கிடைச்சதுங்கிறதுக்காக நம்ம அப்படி நம்பிட முடியாதுன்னு. சென்னை கார்பரேஷன் பிடிச்சிட்டாங்களே, மொஃபஷனில் வந்து பெருசாக திமுக ஜெயிக்கலை. சில இடங்கள அது சேலம் முனிசிபாலிட்டியில் காங்கிரஸ் கிட்ட தான் அது நான் இதாக வந்து. அதனால தான் அவர் annaவுக்கு அந்த நம்பிக்கை வரல. அதனால தான் அவர் anna வந்து அந்த டைமில் வந்து டெல்லிக்கு போனார். அப்புறம் தான் வந்து இந்த ராஜ்யசபா இது கவுன்சில் மேலவையில் உறுப்பினராகி சீஃப் மினிஸ்டராக வந்தார். ஏன்னா அவருக்கு அந்த நம்பிக்கை வரல. ஒரு ஊர்வலம் நடத்துனாங்க 67க்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு ஊர்வலம் நடத்துனாங்க. சென்னையே அலண்டுடுச்சு, அப்பேற்பட்ட ஊர்வலம். அப்போவே மெயில் பத்திரிகைலாம் எழுதுனாங்க, இது பார்த்தாக்கா DMK is waiting to capture power அப்படின்னு போட்டு அந்த இதெல்லாம் போட்டாங்க. அதெல்லாம் அப்பவே சொன்னாங்க anna கிட்ட வந்து டெல்லிக்கு வானாங்கன்னு. அது என்னமோ பிடிவாதமாக டெல்லிக்கு போனார். ஆனால் ஜெயிச்சிட்ட பிறகு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார்னு வச்சுக்கோங்க. இவ்வளவு பண்ணார் அவர். அது காரணம் என்னன்னா மக்களுடைய மொழியை பேசினார்.
அதனால தான் அவங்க ரீச் ஆனாங்க. அது வரையிலும் இருந்த பெரிய கோடீஸ்வரர்கள் கையில் இருந்த அரசியல் வந்து நடுத்தர மக்கள்கிட்டே அடித்தர மக்கள்கிட்டே வந்தது. இன்னைக்கு ஒன்று அப்படியே தான்.
இல்ல, அதே காலகட்டத்துல தான் kamarajar க்கு ஏழை பங்காளன், எளிமையானவர், சிக்கனமானவர், கக்கன் மாதிரி ஒரு எளிமையானவர் கிடையாது, இப்படியான பேர்லாம் கிடைச்சது. அதை மீறி எப்படி அண்ணா மீது மக்களுக்கு வந்ததுங்கிற அந்த அரசியல் மேஜிக் எப்படி நடந்தது?
ஏழை பங்காளி இதெல்லாம் வந்து யார் கொடுத்தது? 3%காரர் நடத்துகிற பத்திரிகைகள் கொடுத்தது.
ஓ, kamarajar க்கா?
வேற என்ன?
ஓ, periyar ஆதரவும் இருந்தது, அவங்க ஆதரவும் இருந்ததா?
பெரியாருக்கு வந்து அண்ணாவை பிடிக்காதுங்கிற காரணத்தினால இவரை சப்போர்ட் பண்ணாரு. அந்த காரணத்தினால ராஜாஜி அண்ணாவை சப்போர்ட் பண்ணாரு.
<laughs>
மாறி போச்சு. இவர் அண்ணாவை வந்து periyar சப்போர்ட் பண்ணிட்டு kamarajar வந்து ராஜாஜி சப்போர்ட் மாறி போச்சு. அண்ணாவை periyar எதுக்குறாருன்னு ராஜாஜி இவரை சப்போர்ட் பண்ணிட்டார்.
அங்க சத்தியமூர்த்தி ஐயராலா இவர் இருக்காரு kamarajar, அதனால ராஜாஜிக்கு கோவம் வருது.
ஆமா,
சோ இந்த சண்டையில இதாகுதுங்கிறீங்க.
இந்த இந்த ஜாதி சண்டைகள் தான், இதெல்லாமே ஜாதி சண்டைகள் தான். அதுல ஏழை பங்காளன்னு பேர் தான் ஒழிய அவர் காலத்துல தான் Simpson, TVS, SRVS, Eason group, Seshasai group, India cements, கோடீஸ்வரம் யாருக்கிட்ட தொழிலதிபர்கள் பூரா அவங்க தானே. பார்ப்பனர்களுடைய பொன் யுகம் இல்லை kamarajar உடைய ஆட்சி.
பச்சை தமிழன் காமராஜனும் பெரியாரும் பாராட்டினாரு.
அதை இவர் கொடுத்த டைட்டில். நம்மளையெல்லாம் என்ன பண்ணாரு, அவங்ககிட்ட வேலை பார்க்குறவனா வச்சாரு, நம்மளை படிக்க வச்சாங்க.
சரி, இந்த தொழில் வர்றது, தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி வர்றது நமக்கெல்லாம் நல்ல விஷயம்.
ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கிட்டே போயிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அது kamarajar க்கு தெரிஞ்சுதான் பண்ணாரா?
ஆமா, ஆர் வெங்கட்ராமன் தொழில் அமைச்சராக போட்டாரு. கிண்டியில போய் பாருங்க, அவங்க தானே இருக்காங்க,
ம்
அவங்க தானே இருக்காங்க.
ம்
ஆசியாவுடைய மிகப்பெரிய தொழிற்பேட்டைன்னு எடுத்தீங்கன்னா அம்பத்தூர்.
ம்.
பாதிக்கு மேற்பட்ட தொழிலதிபர்கள் அவங்க தான்.
சரி, அப்ப பார்ப்பனர்கள் வந்து kamarajar க்கு ஆதரவா தான் இருந்தாங்கிறீங்க.
ஆமாம், அதனால தானுங்களே சோவெல்லாம் வந்து kamarajar தூக்கி தலையில் வச்சுட்டாங்க.
என்னங்க, அவங்க ஆளு ராஜாஜி இருக்கும்போது எப்படிங்க kamarajar ஆதரிப்பாங்க?
ராஜாஜியை விட இவர் நம்மால் நமக்கு செய்யறது பெரிய விஷயம் இல்லை. நமக்கு இப்போ கமலஹாசன் வந்து அச்சு ஊடகங்கள் அவ்வளோ பெருசாக பண்ணல. ஆனால் ரஜினியை தூக்கி வச்சாங்க. ஏன் தெரியுமா? ரஜினி அவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் அவங்க ஆளை கட்டிக்கிட்டார். கமல் வந்து இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வேற பொண்ணை கட்டிக்கிட்டார். நம்ம இனத்துக்கு
இல்லையா, அவங்க சமூகத்தை தானே கல்யாணம் பண்ணாரு இல்லையா கமலஹாசன்?
சரிக்கு அவங்க சமூகம் இல்லை.
அப்படியா? மகாராஷ்டிரா தானே அவங்க?
மகாராஷ்டிரா வேற ஜாதி.
அப்படியா?
ஆமாம், அவங்க அதில் தான் அவங்களுக்கு கோவம். அதுக்கு முன்னாடி வாணி கணபதினு ஒருத்தர் கிட்ட கட்டிக்கிட்டு விட்டுட்டார்.
ஆமா.
நம்ம ஜாதிக்கார பொண்ணு விட்டுட்டு கட்டிக்கிறதுனால தான் கமல் அவங்களுக்கு பிடிக்கல.
ஆனா அவர் ஒன்றும் பார்ப்பனர்களுக்கு எதிராக இருந்ததே இல்லையா கமலஹாசன். சுத்தி சுத்தி அவங்க கொள்கையில கரெக்டாக தானே இருப்பார்.
அப்படி அவர் அதில் இருந்தார். பட்டு
இடஒதுக்கீடுலாம் அந்த மாதிரி விஷயம் வரும்போது பார்ப்பனர் கருத்தை தான் அவர் வெளிப்படுத்துவாரு.
அதெல்லாம் வேற இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ளார வந்து இது பண்ணிட்டாருங்கிற கோவம் அவங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் ரஜினி அவ்வளோ பெரிய ஸ்டார் நம்மளால் கட்டிக்கிட்டாங்கிற ஒரு அதனால தான் பூஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ரஜினியை பூஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ம்
அதெல்லாம் எதில் பார்த்தீங்கன்னா அது இருக்கும், அந்த பின்னாடி இருந்துக்கிட்டு.
ம் ம் ம்.
அந்த இதுதான் அப்ப.
அதனால தமிழ்நாடு வந்து என்னைக்குமே தேசிய நீரோட்டத்தில் இருந்து அதுதான் பதில், உங்க கேள்விக்கு அதான் பதில்.
ம்.
என்னைக்குமே அவங்க ஆட்சியில இருந்தது.
அப்ப அண்ணாவுடைய தனித்துவம் என்ன தமிழ்நாட்டு வளர்ச்சியில?
அண்ணா வந்து அண்ணாவெல்லாம் அதை பேசிதான், அதை தான் அரசியலை கொண்டு மத்திய தர குடும்பத்துக்கு கொண்டு போனாரு. kalaingar வந்து கொஞ்சம் இன்னும் கீழே கொண்டு போனாரு. எம்ஜிஆர் குடிசைக்கே கொண்டு போயிட்டார்.
ம், ம்.
சாமானியர்களுடைய குரல் அவங்க திமுக மூலமா தான் ஒழிச்சுது.
ம், ம்.
அதனாலதான் வந்து
ஏன்னா இடஒதுக்கீடு கொள்கையிலையும் kamarajarுக்கும் உடன்பாடு, அண்ணாவுக்கும் உடன்பாடு தானே.
அது இடஒதுக்கீட்டை கொண்டு வந்ததுக்கு ஜஸ்டிஸ் பார்ட்டி தான்.
ஆமா ஆமா. அதுல எல்லாம் kamarajar வந்து இதா தானே இருந்தார்.
அதை தொடர்ந்து வந்துடுச்சு இடஒதுக்கீடு.
ம், ம்.
இது இந்த இடஒதுக்கீடுங்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா கல்விக்கூடத்தை தவிர வேற எங்க இடத்துல நீங்க வேலை பார்க்கறதுக்கு தாங்க அதை இது பண்றீங்க.
ம், ம். அதை அவங்க தர மாட்டாங்க.
நாம வந்து வேலை கொடுக்குறவங்களா மாறவே இல்லையே. இன்னைக்கு வந்து அது நடக்கலையே. நல்லாபடி வேலை கிடைக்கும். ஓரளவுக்கு படிச்சது போது ஒரு தொழிலை தொடங்கணும் யாரு நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சொல்லவே நீங்க வந்து சொல்லியிருக்கீங்களா? படிச்சாதான்டா வேலை கிடைக்கும். இப்படித்தானே வளர்த்துறோம் நம்ம பிள்ளைங்களை.
வேலை கிடைக்கும், வேலை கொடுக்குற இடத்த
வேலை கிடைக்கும், வேலை கொடுக்குறேன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க. அதான் எத்தனை நான் உதாரணம் சொல்லியிருக்கிறேன். என் மகனை வந்து கல்லூரில் படிக்கிறதுக்கு சேர்த்துட்டு இது பண்ணுறேன். குஜராத்தி நண்பர்கள் நிறையா இருந்தாங்க. ஏண்டா அவன் தான் இப்போ +2 முடிச்சுட்டான், நல்லா பாஸ் வேற பண்ணிட்டான், இங்கிலீஷ் எல்லாம் பிரமாதம் பேசுகிறான், இன்னும் என்னடா படிக்க வைக்கிறான் கேட்டான்.
அப்படி கேட்குறாங்க.
கம்தான் என் ஃப்ரெண்டு. அப்படின்னு என்னடா பண்ண சொல்கிறேன்? ஒரு இந்த ஏதாவது ஒரு கடையை ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறா, ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறா, உட்கார வேண்டாம் அப்படின்னு. ஏடா படிப்பு வேணாம் ஐயா. அவன் தான் இப்போ இங்கிலீஷ் எழுத படிக்க தெரியுது, செக்கு புக்கெல்லாம் என்னன்னு கணக்கு பார்க்க தெரியுது, இன்னும் என்னத்துக்குடா படிப்பு, அவ்வளோதான்டா படிப்பு வேலை, பொழைக்கிற வழியை பாடுறா அப்படி. அவன் பையனை இவனோட தான் பாஸ் பண்ணான். கண்ணாடி கடையை வச்சா உட்கார வச்சா அவன் இன்னைக்கு பெரிய கண்ணாடி கடை ஓடிட்டு.
இந்த வட இந்தியர் ஆதிக்கம் இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அண்ணாவுடைய பங்கு அதிகம் இருக்கும். அவருடைய பணத்தோட்டத்திலிருந்து எல்லாமே வடவர் எதிர்ப்பு தான் அதிகம். இப்ப அண்ணாவுடைய பங்கு வடவர் எதிர்ப்புல எந்த அளவுக்கு இருந்திருக்கு, அது தொடர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாக்குறீங்க தமிழ்நாட்டுல?
அவர் தானே இந்த வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது சொன்னது அண்ணா தானே.
ஆமா, அது kamarajar இருந்தா கண்டிப்பா நடந்திருக்காது.
அது நடந்திருக்காது.
அவர்கிட்ட வடவர் எதிர்ப்புலாம் இருக்காது kamarajar.
ஏங்க இது டிராம் ஷெட்டு விற்பனைக்கு வருது, கோயங்காவுக்கு தானே வித்தார்.
kamarajar.
ஆமாம், வடக்கத்திக்காரனுக்கு தான் வித்தார்.
ஓகே.
அப்படி போகும்போது தான் அவர் periyar பார்த்தார், இன்னும் டிராம் ஷெட்டு எக்மோர்ல இருந்தது, அதை வந்து periyar போய் வாங்கிட்டார். அதுதான் periyar திட்டம்,
ஓ, periyar திடல்.
அதுதான் டிராம் ஷெட்டு தான்.
ஓ ஓ ஓ ஓ.
கோயங்காவும் பெரியாரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. kamarajar கிட்ட சொல்லி கோயங்காவுக்கு வாங்கி கொடுத்த periyar தான். அது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு தான் கொடுத்தாரு. வடக்கத்தி சாம்ராஜ்யம், பனியா சாம்ராஜ்யம் தானே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே போயிட்டு இருந்தது. நடுமத்தியில் வந்து பெருசாக அண்ணா சாலை பூராமே வடக்கத்தியர்கள் வர ஆரம்பித்தாங்க. அப்போ எங்கள் அண்ணன் வந்து சபாநாயகராக இருந்தார். அஸ்ஸாம் மாதிரி ஒரு போராட்டம் இங்கே நடந்தால் தான் வடக்காத்தியர் ஆதிக்கம் நிற்கும் அப்படின்னு பேசிட்டார். அசம்பிளியிலே பேசிட்டார். பேசுனதுக்கு அது வந்து பெரிய கடுவை. நாங்கள் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக நிறையா நார்த் இந்தியன்ஸ் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. இப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி பேசிட்டீங்கன்னு சொல்லி எங்கள் அண்ணன் இது பண்ணாங்க. அஸ்ஸாம் ஆகிறதா தமிழ்நாடு சபாநாயகர் அப்படின்னு போட்டு புக்கே வெளியே வந்து அது ஒரு பெரிய எங்கள் அண்ணன் பேசுனதில் ஒரு கொஞ்சம் கவனிக்கத்தக்க பேச்சுக்கள்லாம் அது. அது மாதிரிலாம் அவங்க கொஞ்சம் நடுமத்தில் வந்து கொஞ்சம் பெரிய வடவர் ஆதிக்கம் பெருசாக இருந்தது. அப்புறம் மறுபடியும் இப்போ கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா வேலை தேடி வர்ற ஒரே பூமியை தமிழ்நாடுன்னு ஆகி போச்சு.
ம் ம் ம்.
இன்றைக்கி திராவிட இயக்கம் சொன்னாலும் சொல்லலைன்னாலும் இங்கிலீஷை நம்ம கட்டுப்பாடாக வச்சதுனால தான் இன்றைக்கி நம்ம தப்பிச்சோம்.
அது அண்ணாவுடைய ரோல் தான், அந்த இருமொழி கொள்கை கொண்டு வந்து.
ஆமாம், இங்கிலீஷ் எவர் ஹிந்தி நெவர்.
ம் ம். இங்கிலீஷ் எங்கேயும் இருக்கட்டும், ஹிந்தி ஒரு இடத்துலையும் இருக்கக்கூடாது.
எதுக்காக அப்படின்னார்.
ம் ம்
பார்லிமெண்ட்ல தானே சொன்னார். தேசிய பறவையா ஏன் மயிலை வச்ச?
ம்.
இந்தியா பூரா பறக்கிறது காக்கா தான், காக்கா ஏன் வைக்கல அப்படின்னு.
காக்காவையே. ம்.
எங்க மொழி காக்காவா? ஆமா, இலக்கிய வளம் இருக்குதா, தொழில் இது அறிவியல் இருக்குதா, என்ன இருக்குது இந்தியில சொல்லு அப்படின்னு. படிச்சு பார்லிமெண்ட்ல வந்து கிளார்க்காக வர்றதை தவிர வேற என்ன பண்ண முடியும், இதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்னு கேட்டார். அட்லீஸ்ட் ஒரு இலக்கிய வளம் இருந்தாலும் படிக்கலாம், அது கூட இல்லையே. அது ஹிந்தி சினிமாவில் வர்ற பாட்டுகளை எல்லாம் போட்டு அதான் உன்னுடைய கவிதைங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதை தவிர என்ன இருக்குது ஹிந்தியில், என்ன இலக்கியம் இருக்குது? ஹிந்திலேயே 5-6 இது இருக்குது, போஜ்பூரி அது மாதிரிலாம் இருக்குது. அதில் கடிபோலிங்கிற இந்தியை தான் அவங்க எடுத்து வச்சாங்க. அந்த கடிபோலியில் வந்து இலக்கியமே கிடையாது. துளசிதாச ராமாயணம் வந்து ஹிந்தியில் எழுதியிருந்தாலும் அது வேற மொழி, அது அந்த ஹிந்தி வேற. இருக்கிறது ஒரே ஒரு இலக்கியம் துளசிதாச ராமாயணம். அதுவும் அந்த அஃபிஷியல் லாங்குவேஜாக போட்டிருக்கிற அந்த ஹிந்தி இது கிடையாது. அதை தான் சொன்னார். ஹிந்தி அவர் ஊட்டின அந்த வெறி அது periyar தான். அதை இந்திய எதிர் போராட்டங்கிறது periyar ஆரம்பிச்சா அதை இவங்கெல்லாம் தொடர்ந்து இது பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அது வந்து தமிழனுடைய ஜீன்ஸுன்னு அது ஊறி போச்சு.
அதுக்கெல்லாம் anna தான் காரணம். அண்ணாவுடைய ரோல் periyar 38ல உருவாக்குனாலும் இவங்க ரோல் வந்து அதிகம், அண்ணாவுடைய ரோல்.
periyar சொன்னார், anna அதை வந்து பரப்புனார்.
ம். இந்த வடவர் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தினதுல அண்ணாவுடைய ரோல் தான் அதிகம். அது பொருளாதார ரீதியா, அரசியல் ரீதியா, மொழி ரீதியா, எல்லாத்துலயும்.
எல்லா ரீதியும்.
ம். வெளிப்படையா மார்வாடிகள் எதிர்த்தார் அவரு.
ஆமாம், அதனால தான் அந்த டால்மியாபுரங்கிற ஊருக்கு வந்து கள்ளக்குட்டின்னு பேர் மாற்ற போராட்டம்ல வடவர் ஆதிக்கம் வரக்கூடாதுங்கிறது தான் அதை ஒரு போராட்டமாக நடந்தது.
ம் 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 ம். இந்த அப்புறம் சேலத்துல ஜாம்சர், அது ஒரு எக்கு சேலத்துல.
இது அது அது அங்கே பேர்ன் கோன் வச்சாங்க. அவங்க டாட்டான்னு வைக்கிறது, டாட்டா தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மூடிட்டாங்க.
ஆ ஆ.
டாட்டா தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. டாட்டா பேர் அவங்க வைக்கல.
ம் ம் ம்.
அது பேர்ன் அண்ட் கோன் அந்த இங்கிலீஷ்கார பேர்லேயே தான் போயிட்டு.
ம் ம் ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், கல்வி, பொருளாதாரம், மொழி எல்லாவற்றையும் வடவர் ஆதிக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அண்ணா தான் காரணம்.
மிக முக்கியம்.
இப்ப அண்ணா இல்லாத பிற மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாடு என்னென்ன விஷயத்தில் தனித்துவமா இருக்குங்கிறீங்க? இப்ப எல்லாரும் சொல்றது என்ன பெரிய திராவிடம் படிக்க வச்சுச்சுங்கிறீங்க, கேரளால யாரும் படிக்கலையா? ஏன் கர்நாடகால யாரும் படிக்கலையா? ஏன் ஹைதராபாத் எவ்வளவு ஹைடெக் சிட்டியா இருக்கு? மகாராஷ்டிரா தானே நம்பர் 1 GST செலுத்துற பொருளாதார நகரமா இருக்கு. எதுக்கெடுத்தாலும் இங்க அண்ணா செஞ்சாரு, periyar செஞ்சாரு, திராவிடம் செஞ்சாருங்கிறாங்களே. நான் என்ன கேட்கிறேன், அண்ணாவுடைய எந்த தனித்துவம் பிற மாநிலங்கள்ல இருந்து நம்மளை வேறுபடுத்துதுன்னு நினைக்கிறீங்க?
அண்ணா வராம இருந்தாங்க அது கூட இல்லாம போயிருக்குமே.
ம்.
அவங்களோட கம்பீட் பண்றோம் இல்லை,
ம். ம்.
இதுக்கப்புறம் தான் நான் கம்பீட் பண்ண ஆரம்பிச்சேன்.
ம். ம். தேசிய கட்சி இருந்தால் அந்த அளவுக்கு இருந்திருக்காது.
என்ன வந்திருக்கு?
ம்.
தேசிய கட்சியில தானே இருந்தீங்க,
ம். ம். தேசிய ஆ.
நாடு பூரா இருந்தீங்க, என்னத்தை வளர்ந்தீங்க?
ம்.
இவ்வளோ பேசுறீங்க, இதான் ஹைடெக்கு ஹைடெக்குன்னீங்களே, இன்டர்நேஷ்னல் லெவலில் என்னவா இருக்கிறீங்க நீங்கள்? உங்களுடைய கண்டுபிடிப்பு என்ன இருக்குது? இறக்குமதி பண்ணுற நாடாக தாங்க இருக்குது. நவீன கண்டுபிடிப்புகள் எதுவுமே நாம உற்பத்தி பண்ணல. நீங்கள் திராவிட இயக்கம் வந்ததுனால தானே மோட்டார் தொழிலுக்கு தமிழ்நாடு வந்துருச்சு. இல்லை, என்னதான் பெங்களூர் ஆட்டோ போட்டாலும் டைடல் பார்க்கெல்லாம் இங்கே தானே பெருசாக இருக்குது. இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு கடலில் அடியில் இது போட்டு கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டு தான், பெங்களூருக்கு இல்லையே. அது பாதி பேர் அங்கிருந்து தூக்கிட்டு வந்துட்டாருல்ல.
கண்டிப்பா அண்ணாவுடைய ரோலுங்கிறது மிகப்பெரிய விஷயம். இப்ப இந்திய எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு எல்லாவற்றையும் ரொம்ப தெளிவா செஞ்சு தேசிய கட்சி இன உணர்வு.
இன உணர்வு, இன உணர்வு எல்லாத்துக்குமே.
அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது 1.5 வருஷம் தானே, 67 to 69 பாதி.
1.5 வருஷம், 1.5 வருஷம் பதவி ஏற்று 1.5 வருஷம் இருந்தாலும் 1.5 கடைசி 6 மாதம் உடம்பு சரியில்லாம படுத்துட்டார்.
ம்.
படுத்து அப்படி
அதுல தமிழ்நாடுன்னு பேர் வச்சது, சுயமரியாதை திருமண சட்டம்னு அதுக்குள்ள அவ்வளவு பெரிய விஷயங்கள் பண்ண.
கட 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 கடன்னு பட்டார்.
கண்டிப்பா அறிஞர் அண்ணாவை அடுத்த தலைமுறைக்கு அறிமுகம் செய்ய வேண்டிய கடமை ஊடகங்களுக்கு இருக்கு, வரலாற்று ஆய்வாளர்களுக்கு இருக்கு. அந்த விஷயத்த உங்களை போன்றவர்கள் நேரடியாகவும் எழுத்தின் மூலமாகவும் வாசிப்பின் மூலமாகவும் அனுபவத்தின் மூலமாகவும் ஒப்பீடு மூலமாகவும் நீங்க அண்ணாவை எப்படி நீங்க தனித்துவமா பாக்குறீங்க அப்படிங்கிறத இன்றைய தலைமுறைக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.